நீங்க ஒரு நல்ல தரமான தோஸ்து பார்த்துட்டு இருக்கீங்க, எந்த ஒரு செலவுமே இருக்கக்கூடாது, வண்டி எடுத்தா அப்படியே ஓடணும்னா அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. நல்ல வண்டி வந்து பாருங்க, எந்த ஒரு செலவுமே கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா 6 மாசம் இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க ஒரு ரூபாய் கூட கட்டவே தேவையில்ல. நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் 0 டவுன் பேமெண்ட்ல பண்றோம். பக்காவான டாடா ஏசி, ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாம நீங்க ஒரு ரூபாய் கூட முன்பணமே கொடுக்காம நீங்க எடுத்துட்டு போகலாம் வித் வாரண்டியோட. இந்த வண்டி 2016 லோ பட்ஜெட்ல, அதுவும் BS4 மாடல்ல உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்க. எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ண தேவை கிடையாது. வெறும் 30,000 ரூபாய் முன்பணத்துல எடுத்துட்டு போகலாம். வண்டி வந்து பாருங்க, எந்த ஒரு செலவும் இல்லாம ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் காசு வாங்க, தைரியமா வண்டி எடுத்துட்டு போகலாம். மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. போலீஸ் பூத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஆஃபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், புல்லேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே பெஸ்ட் ரேட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டியுமே எடுக்கும் போது எந்த ஒரு செலவுமே இல்லாம நீங்க எடுத்துட்டு போகலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வண்டியுமே நீங்க எடுக்கிற ஒவ்வொரு வண்டிக்குமே நீங்க நம்ம கிட்ட இருந்து டெலிவரி எடுக்கிற டேட்ல இருந்து 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட்ல நீங்க எடுக்கிற வண்டிக்கு வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸ் மட்டும் தான் 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். எதுக்காக நம்ம வாரண்டி கொடுக்குறோம்னா வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இருக்கக்கூடாது வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். வந்து பாருங்க, ஒரு பொருளுக்கு நம்ம வாரண்டி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு பொருளுமே பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்கோம்ன்றது தான் அர்த்தம். வந்து பாருங்க, உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அட்வான்ஸ் பண்ணுங்க, பெஸ்ட்டாக நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் ஃபைனான்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஃபைனான்ஸ்ல நம்ம போட்டு கொடுக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு நீட்டாக அட்வான்ஸ் பண்ணுங்க, பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வாங்க வீடியோவுக்கு போகலாம். என்னென்ன வண்டி என்னென்ன மாடல் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து LS model. இது 2021 மாடல். FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்ட்ல இருக்கு. வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுசா பாடி கட்டியிருக்கோம். நம்ம பிளாட்ஃபார்ம்ல இருந்து கட்டியிருக்கோம், கலாய் தகடு போட்டு கட்டியிருக்கோம். பாடி வந்து பக்காவா இருக்கும், பாச்சனல் போட்டு பக்காவா கட்டியிருக்கோம். 4 டயருமே பாத்தீங்கன்னா MRF புதுசு இருக்கும். வண்டி வந்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க, இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்க கையில ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு நாங்க லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவோம். நீங்க ஒரு நல்ல தரமான தோஸ்து பார்த்துட்டு இருக்கீங்க, எந்த ஒரு செலவுமே இருக்கக்கூடாது, வண்டி எடுத்தா அப்படியே ஓடணும்னா அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. நம்ம கிட்ட தோஸ்துல இந்த ஒரு வண்டி தான் இருக்கு. வந்து பாருங்க. ரேட் எல்லாமே நான் எந்த அளவுக்கு என்னால் எந்த அளவுக்கு பேசி தர முடியுமோ அந்த அளவுக்கு பேசி தரேன். வண்டி தரமா இருக்கும், எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்ல. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்ல. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு வண்டி. வாங்க, இந்த வண்டி பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா, ஃபோட்டோஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு இந்த வண்டியோட ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்புறேன். நிறைய பேர் தோஸ்து கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து இந்த ஒரு வண்டி தான் இருக்கு. நல்ல வண்டி, வந்து பாருங்க. எந்த ஒரு செலவுமே கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா 6 மாதம் இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறோம். வந்து பாருங்க, வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக இந்த வண்டி சிஎன்ஜி வண்டி, Tata Ace Gold CNG model. FC வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். 2021 மாடல் இது. 2 சிலிண்டர் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி டயர் எல்லாமே பக்காவாக இருக்கும். டயர் வந்து 4 டயருமே ஒரு 90% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வந்து பாருங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துறோம். 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வாங்க, 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் ஒரு நல்ல தரமான சிஎன்ஜி வண்டி எடுக்கலாம். வந்து பாருங்க. இந்த வண்டியும் நம்ம கிட்ட ஒரு வண்டி தான் இருக்குது சிஎன்ஜி மாடலில். இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் ஒரு 30,000 ரூபாய் முன்பணம் கட்டினா போதும், இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வந்து பாருங்க, வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா Tata Ace Gold 2022 model, second owner கண்டிஷன்ல இருக்கு. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து புது பாடி, நம்மளே கட்டின பாடி தான். கலாய் தகடு போட்டு கட்டிருக்கோம். 4 டயர் புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க ஒரு ரூபாய் கூட கட்டவே தேவையில்ல. நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் 0 டவுன் பேமெண்ட்ல பண்றோம். ஒவ்வொரு வீடியோக்குமே ஒரு ஒரு வண்டி நம்ம 0 டவுன் பேமெண்ட்ல கொடுப்போம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 0 டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நம்ம கொடுக்குறோம். வந்து பாருங்க. 0 டவுன் பேமெண்ட்ல நீங்க கையில முதலீடு இல்லாமலே ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி வித் வாரண்டியோட எடுக்கணும்னா அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. பக்காவான டாடா ஏஸ் ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாம நீங்க ஒரு ரூபாய் கூட முன்பணமே கொடுக்காம நீங்க எடுத்துட்டு போகலாம். வித் வாரண்டியோட 0 டவுன் பேமெண்ட்டும் பண்ணி கொடுத்து, இன்ஜினுக்கு வாரண்டி கொடுத்து, ஆயில் சர்வீஸ்ல இருந்து ரேடியேட்டர் சர்வீஸ்ல இருந்து எல்லா ஒர்க்குமே பக்காவா பண்ணி கொடுத்து, புது டயரோட நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல மட்டும்தான் இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டியோட இந்த அளவுக்கு ஆஃபரோட நம்ம கொடுக்க முடியும். வந்து பாருங்க. ஒரு தரமான டாடா ஏஸ் இந்த அளவுக்கு வேலை செஞ்சு அதுவும் 0 டவுன் பேமெண்ட்ல கொடுக்குறோன்னா எதுக்காக கொடுக்குறோம்? ஏழை மக்களும் வண்டி எடுத்து ஓட்டி அவங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணுன்றதுக்காக தான் நம்ம இந்த ஆஃபர்லாம் கொடுக்குறோம். வந்து பாருங்க. மாறன் கார்ஸ்ல எல்லா வண்டியுமே நல்லா தரமா இருக்கும். வாங்க, யாராலையும் கொடுக்க முடியாத அளவுக்கு ரேட்டு பக்கவா பேசி கொடுக்குறோம். வந்து பாருங்க, வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் HD 2016 model, single owner கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த வண்டி பாடி வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்ல கூண்டு கட்டியிருக்காங்க. கூண்டு பக்காவாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு வெயிட்டும் ரொம்ப அதிகமாக இருக்காது. 4 டயருமே பார்த்தீங்கன்னா புதுசு MRF போட்டிருக்கோம். பேக்கில் ஹெவி பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரூபாய் செலவு கிடையாது. எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் பண்ணவே தேவை கிடையாது. மாரன் கார்ஸில் வண்டி எடுங்க, எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நீங்கள் வண்டி எடுத்து அப்படியே ஓட்டலாம். இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 30,000 ரூபாய் முன்பணம் கட்டினா இந்த வண்டி நீங்கள் எடுத்துட்டு போகலாம். இப்போ வர்றது வந்து பார்த்தீங்கன்னா மழை காலம். மழை காலத்தில் கூண்டு வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்க போகுது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வண்டி தான் கூண்டு வண்டி இருக்கு. இந்த வண்டி 2016 லோ பட்ஜெட்ல, அதுவும் BS4 மாடல்ல உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்க. எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ண தேவை கிடையாது. வெறும் 30,000 ரூபாய் முன்பணத்துல எடுத்துட்டு போகலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு சிவில் மட்டும் நல்லா இருந்தா போதும். 30,000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்துட்டு போங்க, நல்லா சம்பாதிங்க. எந்த ஒரு ரூபாய் கூட நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு சாதா ஒரு 100 ரூபாய் கூட சர்வீஸ்க்காக செலவு பண்ண தேவை கிடையாது. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2018 மாடலு, 19 ரெஜிஸ்ட்ரேஷனு. FC வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 4 டயருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா ஒரு 80% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க வந்து ஒரு 30,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா போதும், இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். வண்டி வந்து BS4 கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 வண்டி தான் BS4ல இருக்கு. அதுல ஒன்று கூண்டு, 2 வண்டி ஓப்பன் பாடியில இருக்கு. அதுல ஒன்று தான் இது டாடா ஏஸ் கோல்டு BS4 வண்டி 2019 18 மாடல், 19 ரெஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வந்து பாருங்க. BS4 கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம மாரன் கார்ஸ்ல இந்த வண்டி வெறும் 30,000 ரூபாய் முன்பணம் கட்டி நீங்க வண்டி எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம மாரன் கார்ஸ்ல இப்ப நீங்க பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் XL 2018 model. இது FC வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜா ஒரு 70% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்கவா பண்ணியிருக்கு. வந்து பாருங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி வந்து பாச்சனல் போட்டு நல்லா பக்காவா கட்டியிருக்கு. FC வந்து 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். ஏஸ் எக்ஸல் வேணும்ன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. ஏஸ் எக்ஸலுக்கும் மெகா எக்ஸலுக்கும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. மெகா எக்ஸல் வேற, ஏஸ் எக்ஸல் வேற. அதாவது ஏஸ் எக்ஸல்னா same Tata Ace HT engine தான் வரும். ஆனா இது வந்து தொட்டி வந்து 8 அடி தொட்டி, அதனாலதான் எக்ஸல். எக்ஸல்னா எக்ஸ்ட்ரா லார்ஜ், அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் எக்ஸல். வந்து பாருங்க. BS4 வண்டியில 2018 மாடல் ஏஸ் எக்ஸல், நல்ல தரமான வண்டி. வாங்க, ஒரு 40,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம வண்ண மீடியால இருந்து பார்த்துட்டு நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா, இன்ட்ரா கொடுங்க சார், இன்ட்ரா போடுங்க, இன்ட்ரா V30 வேணும் அப்படின்னு நிறைய பேர் என்கொயரி பண்றாங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 2 இன்ட்ரா V30 இருக்கு. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரா V30 2020 model, 21 registration.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2 வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு 4 மாசம் கரண்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி சைட்ல கட்டுற மாதிரி பைப் பாடி கட்டியிருக்காங்க. 4 டயருமே வந்து பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். டயர் நீங்க மாத்த தேவையில்ல, ஒரு 80% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துட்றோம். 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினா நீங்க வண்டி எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டியை பத்தி டீடைல்ஸ் ப்ளஸ் போட்டோஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, நான் போட்டோஸ் ஷேர் பண்றேன். வண்டி வந்து பாருங்க. எந்த ஒரு செலவும் இல்லாம ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் காசு வாங்க, தைரியமா வண்டி எடுத்துட்டு போகலாம். மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. வாங்க இப்போ அடுத்த வண்டி போகலாம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சர் ஒன்று போட்டிருந்தோம் 10 ஃபீட்டு. அந்த வண்டி சேல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம Vannam Media நேயர்களுக்காக பெரிய வண்டி பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு வண்டி நம்ம டைரக்ட் பார்ட்டி சேல் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பார்ட்னர் வண்டி. இது பசு கொண்டு வித் ஏசி அட்டாச்மெண்ட்டோட இருக்கு. ஒரு மீன் லோடு அடிக்கிறவங்களுக்கு இல்லை வந்து கூலிங்கான ப்ராடக்ட் எடுத்துன்னு போறவங்களுக்கு இந்த வண்டி சூட்டபிளாக இருக்கும். ஏசியோட இருக்கு. கண்டெய்னர் எல்லாமே பக்கா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கு. 6 வீல் வண்டி. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த வண்டி பத்தி டீடைல்ஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. டீடைல்ஸ் எல்லாமே ஷேர் பண்றேன், போட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்றேன். வாங்க, இந்த வண்டிக்கு வந்து ஓனர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8.25 கோட் பண்றாரு. என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டியோட டீடைல்ஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க.